திண்டுக்கல்லில் திண்டுக்கல் கிழக்கு மாவட்டம் மாணவர் அணி சார்பில் ஓரணியில் தமிழ்நாடு விழிப்புணர்வு பிரச்சாரம் நடைபெற்றது. திண்டுக்கல் எம்இஎம் கலை மற்றும் அறிவியல் கலைக்கல்லூரி பகுதியில் திமுக திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட மாணவர் அணி சார்பில் ஓரணியில் தமிழ்நாடு விழிப்புணர்வு பிரச்சாரம் நடைபெற்றது. இதில் மாணவிகளுக்கு ஓரணியில் தமிழ்நாடு பற்றிய விழிப்புணர்வு துண்டு பிரசுரத்தினை மாணவர் அணி சார்பில் வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் திண்டுக்கல் மாநகர செயலாளர் ராஜப்பா, பகுதி பொறுப்பாளர் சந்தோஷ் முத்து, ஒன்றிய செயலாளர் வெள்ளிமலை மற்றும் மாணவர் அணி நகர அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், பகுதி அமைப்பாளர்கள், ஒன்றிய துணை அமைப்பாளர்கள் என அனைவரும் கலந்து கொண்டு ஓரணியில் இணைய வலியுறுத்தி பிரச்சாரம் மேற்கொண்டனர்.